கனடாவில் வேலை இலகுவா கிடைக்கிறதுக்கு இந்த வழிகளை பின்பற்றுங்க. ஹலோ மக்களே, கனடாவில் ஈஸியா வேலை தேடுறது எப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. நான் அஞ்சு டிப்ஸ் சொல்றேன், கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட், உங்க ரெஸ்யூமை கனடியன் ஸ்டைலுக்கு மாத்துங்க. இங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஸ்கில்ஸ்ல தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை ஹைலைட் பண்ணி எழுதுங்க. ரெண்டாவது, நெட்வொர்க்கிங். இது ரொம்ப முக்கியம். லிங்க்டின்ல கனடால இருக்க உங்க ஃபீல்ட் ஆட்கள் கூட கனெக்ட் பண்ணுங்க. இன்ஃபர்மேஷனல் இன்டர்வியூஸ் கேளுங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ண ரெடியா இருப்பாங்க. மூணாவது, job boards. Indeed, LinkedIn, எலுட்டா dot C A, job bank மாதிரி வெப்சைட்ஸ்ல டெய்லி செக் பண்ணுங்க. அலர்ட் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலாவது, வாலண்டியர் ஒர்க். நீங்க இங்க புதுசா வந்திருந்தா கெனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. வாலண்டியரிங் பண்ணுங்க. அது உங்க ரெஸ்யூம்ல நல்லா இருக்கும், பிளஸ் நெட்வொர்க் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். ஃபைனலா லாங்குவேஜ் ஸ்கில்ஸ். இங்கிலீஷ் அல்லது பிரெஞ்சு நல்லா பேச கத்துக்கோங்க. இது உங்க சான்சஸை ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. சீக்கிரமே கனடால உங்க ட்ரீம் ஜாப் கிடைக்கும். All the best.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.